இன்றைய முக்கிய செய்திகள்.
பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது சமீப காலமாக குறைந்து வருகிறது. பெண்கள் மீதான வன்முறைகளும் பெருகி வருவது அதிர்ச்சியை தந்து வருகிறது. இது தொடர்பாக அரசு டாக்டர்களே கைதாகி வருவது அதற்கு மேல் அதிர்ச்சியை நமக்கு தந்து வருகிறது. விஜய் நடிப்பில் வெளியாகியுள்ள கோட் படத்தலைப்பை வைத்து பல சுவாரஸ்யமான விஷயங்கள் சமூக ஊடகங்களில் நடந்துள்ளது. விஜய் நடித்த படங்களில் அதிக சர்ச்சையை எழுப்பாத திரைப்படம் கோட்டான். கடந்த 2013ஆம் ஆண்டு வெளிவந்த தலைவா திரைப்படத்தில் சப்டைட்டில் டைம் டு லீட் என்று போடப்பட்ட போது மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்தது. அதாவது வழிநடத்த வேண்டிய நேரம் வந்தால்தான் அரசியலுக்கு வருவேன் என்று மறைமுகமாக விஜய் குறிப்பிடுவதாக நினைத்து அன்றைய முதல்வர் ஜெயலலிதா படம் வெளிவரவிடாமல் தடுத்தார் என ஒரு குற்றச்சாட்டு எழுந்து. நடிகர் மகா விஷ்ணுவை போலீசார் கைது செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு முழுக்க பலரும் குரல் கொடுக்க தொடங்கியுள்ளனர். தன்னை கடவுளின் அவதாரம் என்று ஆங்காங்கே சொல்லிக்கொண்டு பெயரையும் கூட மகாவிஷ்ணு என்று மாற்றிக்கொண்டு நடித்தபடி சுற்றித் திரியும் போலி சாமியார் விஷ்ணுவை கைது செய்ய வேண்டும் என்று நெட்டிசன்கள் பலரும் சமூக வலைத்தளங்களில் குரல் கொடுக்க தொடங்கியுள்ளனர். கடவுள் இல்லைன்னு சொல்றவனை நம்பலாம், கடவுள் இருக்குன்னு சொல்றவனை கூட நம்பலாம். ஆனா நான் தான் கடவுள்னு சொல்றான் பாரு, அவனை மட்டும் நம்பாதே என்று நடிகர் கமல்ஹாசன் ஒரு வசனம் சொல்வார். அப்படி நம்பக்கூடாத தன்னைதானே அவதாரம் என்று சொல்லிக் கொள்ளும் நபர்தான் இந்த மகா விஷ்ணு. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தா பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை நாட்டையே உலுக்கியுள்ளது. அப்பிரச்சினை ஓய்வதற்குள்ளேயே மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜைன் நகரத்தில் பட்டப்பகலில் பெண் ஒருவர் பிளாட்பார்மில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் நடந்துள்ளது. கொடூரத்தின் உச்சமாக இச்சம்பவத்தை தடுக்காமல் பொதுமக்கள் வீடியோ எடுத்துள்ளனர். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு நீதி கேட்டு மருத்துவர்கள் உள்ளிட்ட பலரும் தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வழக்கில் நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பஞ்சாபில் ஆம் ஆத்மி அரசு பொறுப்பேற்று 2.5 ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் பெட்ரோல், டீசல் விலை மூன்றாவது முறையாக உயர்த்தப்பட்டுள்ளது. பஞ்சாபில் அருகில் உள்ள யூனியன் பிரதேசமான சண்டிகாரில் பஞ்சாபை விட பெட்ரோல், டீசல் விலை 5 ரூபாய் குறைவு ஆகும். இது மட்டும் இன்றி மின் கட்டணத்தில் ரூபாய் 3 மானியமாக வழங்கப்பட்டு வந்த நிலையில் அதுவும் ரத்து செய்யப்பட்டது. பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சியின் ஆட்சி நடைபெற்று வருகிறது.
முதல்வராக பகவந்த் மான் உள்ளார். பஞ்சாப் மாநில அரசு கடுமையான நிதி நெருக்கடியில் சிக்கி தவித்து வருகிறது. இந்த நிலையில் அரசின் வருவாயை பெருக்கும் விதமாக பெட்ரோல், டீசல் மீதான வாட் வரியை அதிகரித்துள்ளது. இதனால் பெட்ரோல் விலை லிட்டருக்கு 61 ரூபாய் பைசாவும், டீசல் விலை லிட்டருக்கு 92 பைசாவும் உயர்ந்துள்ளது.